Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வைக்கக்கூடிய கத்திரிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுடர் ரெடி பண்ணோம். அதுக்கு 2 ஸ்பூன் வேர்க்கடலை, 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் வந்து எள்ளு எடுத்துக்கலாம், வெள்ளை எள்ளு. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து சீரகம், 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக மிளகு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். நான் பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன், நீங்கள் பச்சை வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம என்ன பண்ணலாம்னா மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதை பவுடராக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், நம்ம பவுடராக மட்டும் அரைச்சா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை இந்த மாதிரி 5ஆவோ இல்லை 4ஆவோ கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் வந்து நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2 பக்கமும் திருப்பி வறுத்து எடுத்துடணும் கத்திரிக்காவை. ஸோ இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வறுபட்டுருக்கு. நம்ம இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். அடுத்து அதே எண்ணெயில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். ஸோ கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயத்தை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் உள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்குறது தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். இப்போ இது பச்சை ஸ்மெல் போயிருச்சு. நான் வந்து ஒரு தக்காளியை, பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே ஆட் பண்ணிடுறேன். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உப்பு ஆட் பண்ணியாச்சு. அடுத்து 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா நான் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்து இதில் ஒரு குட்டி லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி உள்ளே ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு நாம் இதில் கத்திரிக்காவை ஆட் பண்ணிடலாம். ஸோ நம்ம வதக்கி வச்சுருக்கேன் அந்த 5 கத்திரிக்காவை நான் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து நாம் இதில் அந்த வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு நாம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஸோ ஒரு 10 நிமிஷம் இது கொதித்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நம்மளோட எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ தண்ணியும் நமக்கு கம்மியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஒரு தட்டு பிரியாணி சாப்பிட்றவங்க கூட இந்த மாதிரி தொக்கு, அதே மாதிரி ரைத்தா அந்த மாதிரிலாம் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் நமக்கு வைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் Lakshmi Vanthachi subscribe பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.